ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு காலையில் ஒரு டாஸ்க் வந்து bigboss அவர்கள் கொளுத்தி போட்டார் பார்த்தீங்களா? அந்த டாஸ்க் வந்து போகுது. அதில் வந்துட்டு நம்ம அர்ச்சனா சூஸ் பண்ண ஆள் யாருன்னா vijay varma. ஸோ vijay varmaவோட அந்த bigboss ஹிஸ்ட்ரியை வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கே கரெக்டாக கணிச்சு சூப்பராக சொல்கிறாங்க. பட் அவங்க உள்ளே இருக்கிற எல்லாருமே ஏமாத்தின விஷயங்கள் நம்மளுக்கு தான் தெரியும், சரிங்களா? ஆனால் அவங்க கண் பார்வையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை கரெக்டாக கணிச்சு சொல்லிட்டாங்க. என்னென்னா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இவங்க ஆடியன்ஸாக வெளியில் இருக்கும்போது வைல்ட் கார்டு என்ட்ரி அப்புறமா தான் நடந்துச்சு. அப்போ வந்து அந்த 3 வாரம் டிவியில் பார்க்கும்போது இவர் உள்ளே இருந்து பண்ண கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க பார்த்துட்டு காண்டாயிட்டு இருக்காங்க, செம்ம காண்டாயிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக Pradeep வந்துட்டு இப்படி தூக்குனா மூக்கு ஒஞ்சிக்கும், அப்படி தூக்குனா கால் ஒஞ்சிக்கும்லாம் பேசினார் பாருங்க. நம்ம கமல்ஹாசன் கூட எல்லோ கார்டு கொடுத்துருப்பார். ஸோ அந்த விஷயங்களை பார்த்துட்டு ரொம்ப காண்டாயிருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்ப இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்கும்போது சார் இல்லை. ஆனால் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சம்பவத்தை வேறு பண்ணியிருந்தார். நம்ம Pradeep தூக்கி கீழே போட்டு ஆக்சுவலாக அந்த டைம் ரெக்கார்டை வாங்கிட்டு போக வேண்டிய ஒரு ஆள் vijay டிவியோட ஒரு சதி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் கொடுக்காம கண்டிப்பாக அவரை வந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காகவே அவருக்கு அன்னைக்கு எந்த கார்டும் கொடுக்காம அமுச்சு விட்டாங்க, சரிங்களா? அப்பயே நம்மளுக்கு தெரியும் இவருக்கு வந்து கண்டிப்பாக ரீஎன்ட்ரி கொடுப்பார் அப்படின்ற விஷயங்கள். ஸோ நான் வந்து திரும்ப 3 வாரம் கழிச்சு நான் உள்ளே வரும்போது நீங்கள் இல்லை, சரி அவ்வளோதான் போல இருக்குன்னு நினச்சா திடீர்னு பார்த்தா வைல்ட் கார்டு என்ட்ரி நீங்கள் உள்ளே வந்தீங்க. அப்போயே எனக்கு செம பயம் வந்துருச்சு. ஆஹா இவர் பயங்கரமான கோவக்காராச்சே, ரவுடித்தனமாச்சே அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினச்சேன். அதேமாதிரி நீங்கள் உள்ளே வந்தவொடனே ஒரு டாஸ்க் பண்ணீங்க. அந்த டாஸ்க்கில் உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை எங்கெங்கே அடிக்கணும்னு எனக்கு தெரியும், உதைக்கணும்னு தெரியுன்ற மாதிரி சொன்னீங்க. அப்போவே வந்து எல்லாருக்குமே பயங்கரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை கலப்பிடுச்சுன்னு சொன்னாங்க. அது கரெக்டான விஷயம். நான்லாம் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு போயிட்டேன். vijay varma திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காப்புல, அதுவும் பேசின விஷயங்களை சமமாக இருந்துச்சு. அதனால் மாயா Poornima மற்றவங்களாம் வெளுத்து வாங்க போகிறேன்னு நினச்சா அந்த ஒரு நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மாயாவோட காலில் போய் உட்காந்துட்டாப்புல. மாயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இப்போல்லாம் சொம்பு தூக்குறாரு பாருங்க, ஐயோ ஐயோ அப்பா முடியல சாமின்ற மாதிரி அந்த அளவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டிவியில் பார்த்த விஷயங்களை ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு நல்லா தெரியும், உங்களை பற்றி நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, திருவிழாங்கடி வேலை எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சப்கான்ஷியஸாக அவங்க மைண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பயத்தை திணிச்சிக்கிட்டே இருந்தீங்க. அதை நல்லா நான் நோட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதேமாதிரி டிவியில் பார்த்த விஷயங்களை அப்படியே உடைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக டாஸ்க் வரும்போதெல்லாம் நல்லா வந்து வச்சு செஞ்சீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த 5 ஸ்டார் வாங்குற இடத்துல நல்லாவே வச்சு செஞ்சிட்டீங்க. எல்லாருக்குமே ஒரு பயமே வந்துருச்சு. யார் யாருக்கு என்ன பாயிண்ட் வச்சா அவங்களாம் வந்து தெரிச்சு ஓடுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் உங்களோட பெருந்தன்மை எப்போனா Nixon உக்கு நீங்கள் பண்ண விஷயங்கள் எனக்கு ரொம்ப பெருந்தன்மையாக தெரிஞ்சுது. பரவாயில்ல, இவர் வந்துட்டு அந்த மாதிரி கேவலமான ஆள் கிடையாது, நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு. ஆனால் அதுக்கு நம்மளுக்கு வந்து ரீசன் தெரியும். ஏன்னா vijay varma கிட்ட மாயா தான் சொல்லியிருப்பாங்க, நீ வந்துட்டு Nixon உக்காக விட்டு கொடுத்துருன்னு. அதனால தான் அங்கே ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரே தவிர அவராக வந்து வாலண்டியராக அங்கே பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மணியை மட்டும் உள்ளாக்கியிருந்தாங்கன்னா அன்னைக்கு அந்த Nixon உக்கு வந்துட்டு ஸ்டாரே கிடச்சிருக்காது. பட் எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணி ஒரு டான்ஸரை வந்துட்டு டான்ஸ் மாரத்தானில் பங்கெடுக்க விடாமல் பண்ணிட்டாங்க. எப்படி வந்து அர்ச்சனா வந்துட்டு எல்லாரும் தாக்கி டிக்கெட்டு ஃபினால பங்கெடுக்க விடாமல் பண்ணாங்களோ அந்த மாதிரி.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அவங்களோட அனாலிசிஸ் அங்கே வந்துட்டு தெரிக்க விட்டாங்க. ஓரளவுக்கு 75% கரெக்டாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதலேருந்தே வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு அதிகப்படியாக வந்துட்டு அந்த வன்மமான வேர்ட்ஸ், இப்போ வந்து Poornima மாயா புனிதமான வேர்ட்ஸில் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி யாராலுமே கேவலமாக பேச முடியாது. பட் அர்ச்சனாவோட வாயிலேருந்து வர வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு யோசித்து பேசுகிறாங்க. அதிகப்படியாக அசிங்கமான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது கிடையாது. என்ன விஷயங்கள் சொல்லணுமோ அதோடு நிறுத்திக்கிறாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட வச்சுக்கிட்டாங்கன்னா வச்சு செஞ்சிடறாங்க. அதே மாதிரி கத்துவாங்களே தவிர அதில் வந்துட்டு அந்த கெட்ட வார்த்தைகள் வராது. கத்தி சவுண்டாக பேசுவாங்க, அதுதான் கெட்ட வார்த்தைகள் வராது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு பாசிட்டிவான விஷயமா போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த அர்ச்சனா வந்துட்டு வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு அகேன்ஸ்டாக இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனாவோட அந்த பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தவங்க மனசை ஹர்ட் பண்ணாமல் அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ என்னப்பா அப்படியே பயங்கரமாக சீனை போடுறாங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.